தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை annan Senthamizhan Seeman அவர்கள் உங்களோடு.
பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளராக சிதம்பரத்தில் என்னுடைய தங்கை ஜான்சிராணி அவர்களை நிறுத்தி இருக்கிறோம். மாற்றத்திற்கான முயற்சியை இந்த மண்ணிலிருந்து தொடங்குவதற்கான ஒரு முயற்சி தான் இது. பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றி மக்களுக்காக தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்யலாம் என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் நோக்கம். இங்கே பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கி வெற்றி பெறுவதென்பது முதலாளிகளுக்கான, பெரும் செல்வந்தர்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படுமே ஒழிய உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம் உருவாகாது. ஏழை எளிய மக்களின் உரிமைக்கான குரல் ஒலிக்காது. கடைசி வரை குரலற்ற மக்களாகவே, அதிகாரமற்ற, அரசியல் வலிமையற்ற மக்களாகவே நாம் இருக்க வேண்டிய அவசியம் உருவாகிவிடும்.
அதனால் இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எப்படி அதிகாரம் கட்டமைக்கப்படுகிறது என்றால், தமிழ்நாட்டு அமைச்சரவையில் அப்பா இருப்பார், மகன் நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருப்பார். இல்லை என்றால் அப்பா மகன் இங்கே அமைச்சராக இருப்பார், அப்பா நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பார். இப்படி ஒரு குறிப்பாக ஒரு 15-20 குடும்பங்கள் கையில தான் இந்த நாடும் அதிகாரமும் இருக்கிறது என்பதை என் அன்பு உறவுகள் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தனை கோடி மக்கள் தொகை, கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள், அரசியல் ஆய்வறிஞர்கள், பேரன்பு கொண்டு இந்த மண்ணை மக்களை நேசிக்கின்ற மக்கள், இந்த தீய ஆட்சி முறையை மாற்றி ஒரு தூய ஆட்சி முறை உருவாக்க முடியாதா என்று இயங்குகிற பிள்ளைகள், இந்த கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய முடியாதா என்ற ஏக்கத்திலும் தவிப்பும் துடிக்கிற இளைஞர்கள், இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழித்து ஒரு நேர்மையான ஆட்சியை மலரச் செய்ய முடியாதா என்கிற எண்ணத்தில் இருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள் எல்லோரும் எண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கிறதா? எளிய பிள்ளைகளுக்கு அரசியல் செய்வதற்கான தளமா இது? ஜனநாயகம், சம வாய்ப்பு, சம உரிமை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், அது இருக்கிறதா? 70 வருடத்திற்கு மேலாக ஒரு கட்சி ஒரே சின்னத்தை வைத்து தேர்தலிலே போட்டியிடுகிறது. 60 ஆண்டுகளாக ஒரு கட்சி இரட்டலை என்ற ஒரு சின்னத்தை வைத்து, ஒரு கட்சி உதயசூரியன், ஒரு கட்சி கை, ஒரு கட்சி தாமரை, இந்த கட்சிகளெல்லாம் நீண்ட காலமாக ஒரே சின்னத்தை வைத்துக் கொண்டு போட்டியிடுகிறார்கள். ஆனால் எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தேர்தலுக்கு முதல் நாள் ஒரு சின்னத்தை கொடுத்து நீ அவர்களோடு மோது, போட்டி போடு என்கிறார்கள். எல்லோரும் கூட்டம் கூட்டமாக எங்கெங்கே சின்ன சின்ன கட்சிகள் இருந்தாலும் எல்லா கட்சிகளையும் சேர்த்து ஒரு கூட்டத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். பற்றாக்குறைக்கு ஓட்டுக்கு காசும் கொடுக்கிறார்கள். இதில் எதையுமே செய்யாத எளிய பிள்ளைகள் நாங்கள் அவர்களோடு மோத வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் அது என்ன ஜனநாயகம், என்ன சகோதரத்துவம், என்ன சம வாய்ப்பு, எங்க சம உரிமை இருக்கிறது? நாங்கள் என்ன அமைப்பை மாற்ற நினைக்கிறோம் என்றால், கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்துவிட்ட நாடு ஏன் சிம்பிள் செலெக்ஷனுக்கு வரக்கூடாது? சின்னமில்லாத தேர்தல். சின்னமில்லாத தேர்தல் எப்படி? அமெரிக்கா போல நம்பர் முறை, எண் முறைக்கு வந்துவிட வேண்டும். 101, 201, 301, 401 என்று எண் முறைக்கு வந்துவிட்டால் இந்த துயரம் இல்லை. இல்லை, சின்னம் தான் கொடுக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதிது புதிதாக சின்னம் கொடுத்தால் போட்டி சரியாக இருக்கும். புறையோடி போன சின்னங்கள் அரசின் நலத்திட்டங்களில் எல்லாம் உதயசூரியன் ஓட்டியிருப்பார்கள். அரசு கொடுக்கிற லேப்டாப் மிக்சியில் எல்லாம் ரெட்டலை ஓட்டியிருப்பார்கள். அரசின் நலத்திட்டத்திலெல்லாம் தாமரை இருக்கும், அரசின் நலத்திட்டத்திலெல்லாம் கை இருக்கும்.
எனக்கு இடுப்பு கீழே விளங்காது, அவன் உடற்பயிற்சி கொடுத்துட்டு போய் நல்லா உடற்பயிற்சி செய்து உறுதியாக இருப்பான். ரெண்டு பேரும் ஒரே கோட்டில் ஓடி நீங்க வெற்றி கோட்டை தொடுங்கள் என்றால் இது என்ன சம வாய்ப்பு, சம உரிமை, என்ன ஜனநாயகம்? எப்படிலாம் ஏமாற்று ஏமாற்று. பலாயிரக்கணக்கான கோடிகளை பதவியில் இருக்கும்போது பதுக்கி ஒதுக்கி லட்சக்கணக்கான கோடிகளை வளத்தை சுரண்டி விற்று சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு தேர்தல் நேரத்தில் ஒரு 2000 3000 கோடியை இறக்கி மக்களுக்கு ஓட்டுக்கு 500 1000 கொடுத்து ஓட்டை வாங்கி திருப்பி அந்த பதவியிலே இருப்பதுக்கு பேரு ஜனநாயகமா பணநாயகமா? எங்கே மக்களுக்கான அதிகாரம் இருக்கிறது? உழைக்கும் மக்களை நீண்ட நெடிய காலமாக ஏழ்மை வறுமையிலேயே இருக்க வைத்து 1000 500க்கு கையேந்திர நிலைமையிலே வைத்து எந்த பிரச்சனையும் தீர்க்காது அவருடைய வருவாய் பெருக்கத்துக்கு அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எந்த திட்டமும் வகுக்காது, எந்த முயற்சியும் எடுக்காது. போனஸ், சலுகை, மானியம், இலவசம் இதுகளை அறிவித்து சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு இதையே கோட்பாடாக வைத்துக்கொண்டு எவ்வளவு காலத்திற்கு இந்த கட்சிகள் அரசியலை செய்வது? அதற்கு மக்கள் தொடர்ச்சியாக வாக்கை செலுத்தி வலிமைப்படுத்துவது என்பதெல்லாம் தொடர் துயரம். அது தொடரும் துயரம். அது இந்த துயரத்திலிருந்து விடுபட துடிக்கிறதான் உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தல் களத்திலே யாரோடும் கூட்டில்லாது, ஓட்டுக்கு நோட்டில்லாது தனியாக நிற்க காரணம் இதுதான். மாற்றம் என்பது இப்படித்தான் தொடங்கும், புரட்சி என்பதும் இப்படித்தான். ஒரு தனி மனிதன் சொல்வதை கேட்க ஏன் கேட்க வேண்டும் என்று தள்ளி வைத்து விட முடியாது. இந்த உலகத்தில் இருக்க இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள், கோட்பாடுகள், காவியங்கள், காப்பியங்கள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் மார்க்சியம், அப்படித்தான் லெனினியம், எல்லாம் அப்படித்தான் வந்தது, எல்லாம் அப்படித்தான். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், ஒன்றாக நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். விடுதலை பெற்ற இந்தியாவில் இத்தனை ஆண்டுகளாக அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆண்ட கட்சி காங்கிரஸ் தான். அதற்கு பிறகு நீண்ட காலமாக நாட்டை ஆண்ட கட்சி பாரதிய ஜனதா. அங்கொன்றும் இங்கொன்றுமாக I.K. Gujral, VP Singh, Chandrasekhar, இப்படி சில பிரதமர்கள் வந்து போனார்கள், மொரார்ஜி தேசாய் இப்படி. ஆனால் என்ன மாற்றத்தை கண்டோம்? ஏழ்மை ஒளிந்திருக்கிறதா? வறுமை ஒளிந்திருக்கிறதா? நாட்டின் நிதியமைச்சரே சொல்லுகிறார், கொரோனா நேரத்தில் 80 கோடி ஏழைகளுக்கு 5 கிலோ அரிசி 2 கிலோ பருப்பு கொடுத்தோம் என்று. 80 கோடி மக்கள் ஏழை, 28 விழுக்காடு மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள், பல கோடி.
இவை எதையுமே மாற்றவில்லை. இதற்கு என்ன உறுதி இருக்கிறது? பாலுக்கலாத குழந்தை, கல்விக்கு இயங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்றான் புரட்சியாளர் பகத்சிங். அவன் அடிமை இந்தியாவில் வைத்த முழக்கம். ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் இத்தனை ஆண்டு கழித்தும் இந்த முழக்கத்திற்கான தேவை அப்படியே இருக்கிறது என்றால், 2 கோடி பேருக்கு வந்தவுடன் வேலை கொடுக்கிறேன் என்றார் மோடி. கொடுத்தாரா? 20 கோடி பேர் இளைஞன் தெருக்கோடியில் தான் நின்று கொண்டிருக்கிறார். கேட்டால் பக்கோடா வைத்தால் நல்ல வருமானம் வரும் என்கிறார்கள். ஏன் பக்கோடா வைக்க சொல்கிறார் அமித்ஷா? அவர் பக்கோடா வைத்தால் டீ வித்தவருக்கு நல்ல வருமானம் வரும். ஏன்னா பக்கோடா தின்னவன் டீ குடிப்பான். எப்படிப்பட்ட சிந்தனையாளர்கள், எப்படிப்பட்ட தன்னலமற்ற மாறுதலுக்காக ஆன தலைவர்களை நாம் தேர்வு செய்திருக்கோம் என்று பாருங்கள். எத்தனை முறை மோடி ஓடி ஓடி வருகிறார் பாருங்கள் தமிழ்நாட்டுக்கு. எப்படியாவது தமிழ்நாட்டை நாசம் பண்ணிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்திய கட்சிகளை வீழ்த்தித்தான் திராவிட கட்சிகள் வந்தது. இப்போது திராவிட கட்சிகள் இந்திய கட்சிகளுக்கு மாற்று, திராவிட கட்சிகளுக்கு மாற்று இந்திய கட்சி என்று சொல்லி வருகிறது. இந்தியம் திராவிடம் வெவ்வேறு அல்ல. இது ரெண்டு கோட்பாட்டுக்கும் நேர் எதிரானது. மாற்று என்பதே தமிழ் தேசிய அரசியல்தான் மாற்று. இந்தியம் திராவிடம் ரெண்டுக்கும் மாற்று என்பது தமிழ் தேசியம் ஒன்றே மாற்று. அதனால் தான் நாங்கள் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம். அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தல் களத்திலே உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். மாற்றத்தை விரும்பி நிற்கிற பிள்ளைகளுக்கு, மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நிற்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு, எங்களுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி என் தங்கை ஜான்சிராணியை வெற்றி பெறச் செய்யுங்கள். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, செயல். எனவே என் அன்பு மக்களே, நாம் மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய்.